Hello friends, நான் தான் உங்கள் நரேஷ்குமார். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ இந்த லேண்டு பிடிக்காட்டி உங்களுக்கு கண்டிப்பாக அடுத்த வீடியோ பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டிங்கன்னா பூலவாடிக்கு கிழக்கு வரணுங்க. பஞ்சாயத்து ரோடு பேஸில் ஒரு ரெண்டரை ஏக்கர். ஏக்கர் எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா இருபத்தி எட்டு லட்சம் தான் சொல்கிறாங்க. இந்த ரேட்டுக்கு பூமியே கிடையாது. நீங்கள் வந்து விசாரித்து பாருங்கள். எல்லாம் ஏக்கர் நாற்பது நாற்பத்தஞ்சு ஐம்பதுன்னு போயிட்டுருக்கிறதுங்க. இந்த ரேட்டுக்கு பூமியே கிடையாது. பூமி பார்த்துட்டிங்கன்னா சதுர வடிவில் வருங்க. ரெண்டு பக்கம் ரோடு வந்துரு. இப்படி கிழக்கு போகிறது ஒரு ரோடுங்க, தெற்கு வடக்கு ஒரு ரோடு இருக்குது. எல்லாமே பொதுத்தடம் தான். பூமி பார்த்துட்டிங்கன்னா ஒரே ஸ்கொயராக இருக்குது. செம்மண் பூமி. வாங்கி தென்னம்புள்ள போகிறதா இருந்தாலும் சரி, ஃபார்ம் ஹவுஸ் கட்டி விவசாயம் பண்ணுறதா இருந்தாலும் சரிங்க, எதாக இருந்தாலும் உங்களுக்கு சூட்டபிள் ஆகும். ஏன்னா பூமி அப்படிப்பட்ட பூமிங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குதுன்னு பார்த்துட்டிங்கன்னா பூலவாடியிலிருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் கிழக்கு வந்தீங்கன்னா இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குது. நீங்கள் கோயம்புத்தூரில் பார்த்துட்டிங்கன்னா ஒரு சென்டே பதினஞ்சு லட்சம் இருபது லட்சம் போயிட்டுருக்கிற கண்டிஷன்லேயும் ஒரு ஏக்கராகவே இருபத்தெட்டு லட்சம் தான் சொல்கிறாங்க. அதுலேயும் உட்காந்து பேசினா குறையிறக்கு வாய்ப்பு அதிகம், வாய்ப்பு இருக்குது. நீங்கள் நேரில் வந்தால் குறைச்சி பேசலாம். நேரில் வரல மாதிரி இருந்தால் எனக்கு கால் பண்ணிட்டு வாங்க, இந்த பூமியை பார்த்துடலாம். நன்றி, வணக்கம்.